வணக்கம், welcome to K L Biology NEET. இன்னைக்கு ஒரு நாள் ஒரு நீட் கேள்வியில நம்ம பார்க்க போறது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு கட்டத்தில் ஒரு புரத சங்கிலி ஒரு வெற்று கம்பளி பந்தை போல உள்ளன் பால் அப்படின்னு நமக்கு என்சிஆர்டில கொடுத்திருப்பாங்க. தன்னைத்தானே மடித்துக் கொள்ளலாம். இது டேஷ் அமைப்பு என்று அழைக்கப்படுகிறது மற்றும் மடிப்பு அல்லது சுருள்கள் டேஷ் ஆல் ஒன்றாக பிடிக்கப்பட்டு இருக்கின்றன. இந்த உள்ளன் பால் அப்படின்றதே வந்து எந்த அமைப்பு அப்படின்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு நன்றாக தெரிஞ்சிருக்கலாம். இது வந்து ஒரு டெர்ஷரி அமைப்பு அப்படின்னு சொல்லலாம், மூன்றாம் நிலை அப்படின்னு சொல்லலாம். இப்போ மூன்றாம் நிலை அப்படின்றது நமக்கு வெறும் மூன்றாவது ஆப்ஷன்ல தான் இருக்கு. அண்ட் ஹைட்ரஜன் பிணைப்புகள், ஹைட்ரஜன் பாண்ட்ஸ்னால அது ஆயிருக்கு அப்படின்றதுதான் இதற்கான விடையா எடுத்துக்கொள்ளப்படும் இல்லைங்களா? அப்போ இதற்கான விடை வந்து நமக்கு சி ஆப்ஷன் என்பதுதான் சரியான பதில். இந்த பதிலை நீங்களும் கண்டுபிடிச்சிருந்தீங்கன்னா கமெண்ட் செக்ஷன்ல ஆன்சர் பண்ணுங்க அண்ட் ஒரு லைக் போடுங்க and share with your friends. Please subscribe and support K L Biology NEET. Thank you.